ஹாய் ஹலோ வணக்கம், welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இன்றைக்கி நாம் ஆணியே அடிக்காமல் screen எப்படி போட போகிறோம், அதுதாங்க கான்செப்டே. வாங்க சேனல் உள்ள போகலாம். கண்ணை மூடுங்க, நான் அந்த சர்ப்ரைஸ் காட்டுறேன். ஒன் டூ த்ரீ, இதுதான் அந்த ஹூக்கு. நான் இந்த மாதிரி ரெண்டு வாங்கியிருக்கேன். ஆக்சுவலி இதை நம்ம எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம், பர்ஸ் மாட்டை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ வந்து பூஜா ரூமுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து ஸ்லாப் பண்ணுறதுனால ஆணி அடிக்க முடியல, ஆணி எடுக்க முடியாது முதல்ல. அதனால் வந்து நான் இந்த மாதிரி ஒரு ரெண்டு வாங்கியிருக்கேன். இது எங்கள் ஹஸ்பண்டுடைய ஐடியா. நீ ஏற்கனவே ஒன்று வச்சுருக்கல, இதே மாதிரி ரெண்டு வாங்கி சைடில் போட்டுட்டேன்னா உன்னால் screen துணி போட முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ட்ரை பண்ணுவோமேன்னு சொல்லி வாங்கினேன். பட் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தற்சமயத்துக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ நான் ரெண்டு வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ என்கிட்ட வந்து ஆல்ரெடி நான் வந்து விநாயகருடைய screen துணி ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். இப்போ அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாச்சும் புது புது ஐடியா வேணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கிற ஹாக்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் இறங்கிட்டு அதை ஃபுல் வியூ காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். பட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்ம அப்படியே அந்த கம்பியெல்லாம் போட்டு இல்லை நூல் போட்டு screen துணி போடுற மாதிரி இல்லைனாலும் பட் ஓகே, எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த மாதிரி யாரா யூ இருந்திருப்பீங்கல்ல, அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஐடியாஸ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரெண்டு சைடுமே போட்டாச்சு, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய் பாய், டாட்டா.